முன்னொரு காலத்தில் பசுமையான மலைகளுக்கு மத்தியில் அமைந்திருந்த ஒரு அமைதியான மடாலயத்தில் ஒரு இளம் துறவி வாழ்ந்து வந்தார். அவர் தொடர்ந்து கவலைகளால் பாதிக்கப்பட்டார். அமைதியான சூழல் இருந்த போதிலும் தனது எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்கள், கடந்த கால தவறுகள், வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகள் ஆகியவற்றால் அவர் தொந்தரவு செய்யப்பட்டார். ஒரு நாள் மாலை சூரியன் அடிவானத்திற்கு கீழே மறைந்த போது இளம் துறவி மடாலயத்தின் புத்திசாலித்தனமான வயதான மடாதிபதியை அணுகினார். குருதேவா, என் மனதை விட்டு அகலாத கவலைகள் என்னை துன்புறுத்துகின்றன. எனக்கு எப்படி அமைதி கிடைக்கும் என்று கேட்டார். மடாதிபதி அந்த இளம் துறவியை கருணை நிறைந்த கண்களால் பார்த்து, நாளை காலை நீங்கள் இந்த காலி கிண்ணத்தை எடுத்து மலையின் அடிவாரத்தில் உள்ள ஓடையிலிருந்து தண்ணீரை நிரப்ப வேண்டும். ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. நீங்கள் திரும்பி நடக்கும்போது கிண்ணத்திலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட சிந்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலை இளம் துறவி காலி கிண்ணத்துடன் புறப்பட்டார். ஓடையிலிருந்து தண்ணீரை கவனமாக நிரப்பிவிட்டு மீண்டும் மலையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கினார். ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் தண்ணீரை தக்க வைப்பதில் தீவிரமாக கவனம் செலுத்தினார். அவரது கண்கள் கிண்ணத்தில் நிலைகுத்தியிருந்தன. அவர் தன் வேலையில் மூழ்கியிருந்ததால் பறவைகளின் பாடலையோ, இலைகளின் சலசலப்பையோ, சூரிய உதயத்தின் அழகையோ அவர் கவனிக்கவில்லை. ஒரு வழியாக அவர் மடாலயத்தை அடைந்த போது ஒரு சொட்டு நீர் கூட சிந்தியிருக்கவில்லை. தனது சாதனையால் பெருமிதம் கொண்ட அவர் கிண்ணத்தை மடாதிபதியிடம் வழங்கினார். மடாதிபதி புன்னகையுடன் கேட்டார், நீங்கள் நடந்து கொண்டிருந்த போது உங்கள் எதிர்காலத்தை பற்றி அல்லது உங்கள் கடந்த கால தவறுகளைப் பற்றி கவலைப்பட்டீர்களா? இல்லை குருவே, இளம் துறவி பதிலளித்தார். தண்ணீர் சிந்தாமல் இருப்பதில் நான் முழு கவனம் செலுத்தினேன். மடாதிபதி தலையசைத்தார். நீங்கள் கிண்ணத்தில் கவனம் செலுத்தியதைப் போலவே தற்போதைய தருணத்தில் கவனம் செலுத்துவது உங்களை கவலைகளிலிருந்து விடுவிக்கும். கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் மூழ்குங்கள். அங்குதான் உண்மையான அமைதி உள்ளது. அன்றிலிருந்து அந்த இளம் துறவி மனதை பயிற்சி செய்தார். ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக வாழ்ந்து தனது கவலைகளை விட்டுவிட்டார். அவர் இதுவரை அறிந்திராத அமைதியையும் மனநிறைவையும் அவர் கண்டார்.